சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அதே போல பாருங்க, அதே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஜனாதிபதியுடைய அந்த காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வு, ஹஜ்ஜுடைய காலம். ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்கள் எல்லாம் காபத்துல்லாவை நோக்கி அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய கவர்னர்களை எல்லாம், எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய கவர்னர்களை எல்லாம் நீங்கள் மக்காவிற்கு காபத்துல்லாவுக்கு நீங்கள் வந்துவிடுங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறார்கள். அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லா கவர்னர்களும் அங்கே வந்து விட்டார்கள். வந்து வருஷம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, எல்லா கவர்னர்களையும் மக்களுக்கு முன்னால் நிறுத்துகிறார்கள். இப்ப மக்கள் நோக்கி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, மக்களே, ஜனங்களே, நான் ஜனாதிபதியாக இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும், உமராகிய நான் ஜனாதிபதியாக இருக்கிறேன். இதோ எனக்கு கீழே கவர்னராக இருந்தவர்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். உங்களது பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கவர்னர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஜனங்களே, நீங்கள் இப்பொழுது இந்த கவர்னர்கள் மீது ஏதேனும் குறை இருக்கிறது என்று சொன்னால் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம், ஏதேனும் குறை இருந்தால் சொல்லுங்கள் என்று கவர்னர்களை எல்லாம் நிறுத்தி ஹஜ்ஜினுடைய நேரத்திலே காபத்துல்லாவுடைய அந்த இடத்திலே நிறுத்தி வைத்து விட்டு இப்படி கேட்கிறார்கள். கேட்ட மாத்திரத்தில் என்ன செய்றாருன்னு சொன்னா, ஒருவர் எழுந்திருக்கிறார். ஒரு மனிதர் எழுந்தார். எழுந்து சொல்றாரு, யா அமீருல் முஃமினீன், ஜனாதிபதி முஃமின்களுடைய தலைவரே, ஜனாதிபதியே, இன்ன ஆமலக ஃபுலானன் வரபனி, இதோ இந்த கவர்னர், இதோ இங்க இருக்கிறாரே இந்த கவர்னர், இவர்தான் என்னுடைய பகுதிக்கு கவர்னராக இருந்தவர். இவர் என்னை ஒரு முறை மிஅத்த சௌத்தின் வரபனி மிஅத்த சௌத்தின், என்னை 100 சவுக்குகளால் 100 சவுக்கடி எனக்கு கொடுத்தார்கள். நான் செய்யாத ஒரு குற்றத்திற்கு சரியாக விசாரிக்காமல் நான் குற்றம் செய்ததாக என்ன செய்றாங்கன்னு சொன்னா எனக்கு 100 சவுக்கடி கொடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு குற்றம் சுமத்துகிறார்கள். உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கவர்னரை நோக்கி கேட்கிறாங்க, என்ன நீங்க அவர் சொல்றது உண்மைதானா? நீங்கள் அடித்தீர்களா? 100 சவுக்கடி கொடுத்தது உண்மைதானா? ஆமாம், கொடுத்தேன். அவர் அந்த குற்றம் செய்ததாக நிரூபிக்கப்பட்டது, அவர் இல்லை என்று சொல்லுகிறார், ஆனால் அது நிரூபிக்கப்பட்டது, அதனால் அடித்தேன் என்று சொல்லி அதற்கு பிறகு விசாரிக்கிறார்கள். அவர் குற்றமற்றவராக இருக்கிறார், தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அந்த நபரை அந்த ஹஜ்ஜுடைய காலத்திலே எல்லா கவர்னர்களும் மக்களும் ஹாஜிகளும் கூடியிருக்கிற அந்த இடத்திலே 100 அடிக்கு நீங்க பதிலாக திருப்பி நீங்க 100 அடி அடிங்கன்னு சொல்லுகிற பொழுது அந்த கவர்னர் சொன்னார், ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் காலம் முழுவதும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும், கவர்னர்கள் அடிபட்டுக் கொண்டே இருக்க வேண்டும், ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும் என்று நான் அச்சப்படுகிறேன் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்லிவிட்டு, நீங்கள் அனுமதி கொடுத்தால் நான் செய்த அந்த குற்றத்திற்காக வேண்டி, 200 தங்க காசுகளை நான் கொடுத்து விடுகிறேன், இது போன்ற நடைமுறை வேண்டாம் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த கவர்னர் அவர்கள் சொல்ல, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திவிட்டு அந்த ஆலோசனையுடைய அடிப்படையிலே அடிபட்ட அவரிடத்திலே அனுமதி பெற்றுக்கொண்டு 200 தங்க காசுகளை வாங்கி கொடுத்தார்கள் என்பது வரலாறாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இதுதான் ஒரு நாட்டினுடைய குடியரசிலே ஒரு மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளருடைய பண்பாக இருக்கிறது என்பதும், இன்றைக்கு மக்களை பற்றிய கவலைப்படாத ஆட்சியாளர்களை பெற்றிருப்பது நமது துர்பாக்கியமான நிலையாக இருக்கிறது என்பதையும் அன்பிற்கினியவர்களே நாம் இந்த நேரத்திலே வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்கள்.